நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவுடைய கண்ணுல மண்ணை தூவி இருக்கு பாகிஸ்தான். இது மட்டும் இல்லாம இந்தியாவுக்கு ஆப்பு வைக்கும் விதமாக பாகிஸ்தான் வந்து ஒரு முக்கியமான வேலையை செஞ்சிருக்கு. இதனால அதிர்ச்சியில India இருக்காங்க. இதை பத்தி தெரிஞ்சுக்கலாம். அதே போல India அவ்வளோ சொல்லியும் கேட்காம இலங்கை வந்து ஒரு முடிவை எடுத்திருக்காங்க. இதனால கடும் கோபத்துல India இருக்காங்க. அதை பத்தி நாம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதை தொடர்ந்தே பார்த்தீங்க அப்படின்னா China வுக்கு சவால் விட்டு India வந்து ஒரு மிகப்பெரிய சாதனையை செஞ்சிருக்காங்க. இதை பற்றிய தகவலை நாம் இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கும் பல நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க, அதனால சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அதே போல நம்முடைய ஃபேஸ்புக் பேஜையும் தவறாம ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஜம்மு காஷ்மீர்ல நடந்த பயங்கரவாத தாக்குதல் தொடர்பான தொலைத்தொடர்புல பாகிஸ்தான் ராணுவம் பயன்படுத்தியதாக சொல்லப்படும் China வுடைய டெலிகாம் கியர் அல்ட்ராசெட் வகை மொபைல்கள் கைப்பற்றப்பட்டது. இந்த மாதிரியான கைபேசிகள் செல்போன் திறன்களை மற்றும் சிறப்பு வானொலி உபகரணங்களுடன் ஒருங்கிணைத்து தனித்துவமான தகவல் தொடர்பு பொறிமுறையில இயங்குது. ஜம்மு காஷ்மீர்ல பயங்கரவாதிகளுடனான என்கவுண்டர்ல அல்ட்ராசெட் அப்படின்னு சொல்லப்படுகிற மிகவும் என்கிரிப்ட் செய்யப்பட்ட சீன தொலைத்தொடர்பு கியர் மொபைல் வந்து கைப்பற்றப்பட்டது. இதை வந்து பாகிஸ்தான் ராணுவம் பயன்படுத்தியதாக சொல்லப்படுது. பாகிஸ்தான் ராணுவத்துக்காக சீன நிறுவனங்களால பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்ட இந்த வகை சிறப்பு கைபேசிகள் ஜம்மு பிராந்தியத்துடைய பூஞ்ச் மாவட்டத்தில் இருக்கும் சிந்தாராவில் கடந்த ஆண்டு ஜூலை பதினேழு பதினெட்டு இடைப்பட்ட இரவுல நடந்த துப்பாக்கி சண்டைக்கு அப்புறம் இந்த ஆண்டு ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி கைப்பற்றப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவிச்சாங்க. அல்ட்ராசெட் அப்படின்னா என்ன, அது எப்படி வேறுபட்டது அப்படிங்கிற பத்தி தெரிஞ்சுக்கலாம். ஜம்மு காஷ்மீர்ல உள்ள பயங்கரவாத குழுக்களால பயன்படுத்தப்பட்டது. இதன் காரணமாக அதிக அளவுல கவனம் செலுத்தப்பட்டது. அதாவது என்கிரிப்ட் செய்யப்பட்ட சீன டெலிகிராம் கியரை வந்து இது குறிக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சிறப்பு கைபேசிகள் பாகிஸ்தான் ராணுவத்துக்காக சீன நிறுவனங்களால பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்டது. அல்ட்ராசெட் கைபேசிகள் செல்போன் திறன்களையும் சிறப்பு வானொலி உபகரணங்களையும் ஒருங்கிணைத்து செய்தி பரிமாற்றம் மற்றும் ரேடியோ அலைகளில் இயங்குது. பொதுவான மொபைல் தொழில்நுட்பங்கள் போல் இல்லாமல், அதாவது ஜிஎஸ்எம் அல்லது சிடிஎம்ஏ போல் இல்லாமல் அது வந்து ஒரு தனித்துவமான தகவல் தொடர்பு முறை வந்து கொண்டிருக்கு. ஒவ்வொரு அல்ட்ராசெட் மொபைல்களும் எல்லைக்கு அப்பால் அமைந்திருக்கும் ஒரு கட்டுப்பாட்டு நிலையத்துடன் இணைக்கப்பட்டதாக சொல்லப்படுது. மேலும் இரண்டு அல்ட்ராசெட்டுகளும் ஒன்றை ஒன்று எந்த விதத்திலையும் கனெக்ட் ஆகாது அப்படின்னு அதிகாரிகள் தெரிவிச்சிருக்காங்க. பைட்டுகளாக சுருக்கப்பட்ட இந்த செய்திகளை கைபேசியிலிருந்து பாகிஸ்தானில் இருக்கும் முதன்மை சேவையகத்துக்கு கொண்டு செல்ல சீன செயற்கைக்கோள் பயன்படுத்தப்படுவதாக அவங்க தெரிவிச்சிருக்காங்க. எல்லைக்கோட்டு பகுதியில் பாகிஸ்தான் ராணுவத்துடைய பாதுகாப்பு திறனை China வந்து சில காலமாக தீவிரமாக மேம்படுத்திட்டு வர்றதா சொல்லப்படுது. அந்த வகையில தான் ஸ்டீல்ஹெட் பதுங்கு குழிகளை நிர்மாணித்தல், ஆளில்லா வான்வெளி மற்றும் போர் வான்வெளி வாகனங்களை வழங்குதல், என்கிரிப்ட் செய்யப்பட்ட தகவல் தொடர்பு கோபுரங்களை நிறுவுதல் மற்றும் நிலத்தடி ஃபைபர் கேபிள்களை அமைத்தல் ஆகியவை அடங்கும். கூடுதலாக ஜேஒய் மற்றும் ஹெச்ஜிஆர் தொடர் போன்ற சீன ரேடார் அமைப்புகள் மூலம் இலக்கு கண்டறிதல் திறன்களை மேம்படுத்த பயன்படுத்தப்பட்டிருக்கு. அதே நேரத்தில் எஸ்ஹெச் பிப்டீன் ஹோவிட்சர் ஏற்றப்பட்ட ட்ரக் போன்ற மேம்பட்ட ஆயுதங்களும் எல்லையில வந்து பல்வேறு இடங்களில் காணப்படுது அப்படின்னு அதிகாரிகள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இதை தொடர்ந்து அடுத்த செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, வெளிநாட்டு ஆய்வு கப்பல்களுக்கு விதிக்கப்பட்டுள்ள தடையை அடுத்த ஆண்டு முதல் விலக்கிக் கொள்ள இலங்கை முடிவு செய்துள்ளதாக அந்த நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சர் அலி சப்ரி அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு.
இந்திய பெருங்கடல் பகுதியில் சீன ஆய்வு கப்பல்களுடைய நடமாட்டம் அதிகரிச்சிருக்கு. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு சீன ஆய்வு கப்பல் யான்வாங் ஃபைவ் வந்து இலங்கையில் இருக்கும் ஹம்பன்தோட்டா துறைமுகத்தில் நின்று சென்றது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுல சீனாவுடைய யான்வாங் சிக்ஸ் ஆய்வு கப்பல் இலங்கை வந்து சென்றுச்சு. இது குறித்து அமெரிக்கா, India ஆகியவை இலங்கையிடம் கவலை தெரிவிச்சாங்க. அந்த கப்பல்கள் இலங்கை துறைமுகத்தில் நின்று சென்றால் இந்தியாவை உளவு பார்க்கும் நடவடிக்கையில் ஈடுபடும் அப்படின்னு இலங்கை கிட்ட India வந்து கவலை தெரிவிச்சிருந்தாங்க. இலங்கை அரசு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு முதல் நிதி நெருக்கடியில சிக்கியிருக்கிறதுனால India, சீனா ஆகிய இரண்டு நாடுகள்கிட்ட இருந்து கடன் உதவி பெற்றுச்சு. இதனால அதற்கு இரண்டு நாடுகளும் முக்கியம். இதனால வெளிநாட்டு ஆய்வு கப்பல்கள் இலங்கை துறைமுகத்தை பயன்படுத்துவதற்கு கடந்த ஜனவரி மாதம் தடை விதிக்கப்பட்டது. ஆனால் சீன கப்பலுக்கு மட்டும் விதிவிலக்கு அளித்து இலங்கை அனுமதி அளிச்சாங்க. மற்ற நாடுகளுடைய கப்பலுக்கு இந்த தடை தொடரும் அப்படின்னு அறிவிச்சிருந்தாங்க. இந்த நிலையில தான் இலங்கை வெளியுறவுத்துறை அமைச்சர் அலி சப்ரி ஜப்பான் பயணம் மேற்கொண்டிருக்கிறாரு. தற்போது இலங்கைக்கு சோலார் வசதியுடன் கூடிய கப்பலை வழங்க ஜப்பான் வந்து திட்டமிட்டிருக்காங்க. இதற்கு நன்றி தெரிவித்து அலி சப்ரி அவர்கள் பேட்டி அளிச்சிருக்கிறாரு. என்ன சொல்றாருன்னா, வெவ்வேறு நாடுகளுக்கு வெவ்வேறான விதிமுறைகளை வந்து இலங்கையால பின்பற்ற முடியாது. அடுத்த நாடுகளுக்கு இடையிலான பிரச்சனைகளை நாங்கள் தலையிட மாட்டோம். அடுத்த ஆண்டு ஜனவரி முதல் வெளிநாட்டு ஆய்வு கப்பல்கள் இலங்கைக்கு வந்து செல்ல தடை விதிக்கப்படாது அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. இதை தொடர்ந்து அடுத்த செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, சீனாவுக்கு எதிராக லடாக் எல்லை பகுதியில் நிறுத்தப்பட்டிருக்கும் இந்திய படைகளுக்கு துணை புரியும் வகையில உருவாக்கப்பட்டிருக்கும் ஜோரோவர் இலகுரக பீரங்கி உற்பத்தி இறுதி கட்டத்தை எட்டியிருக்கு. இரண்டு வருட காலத்தில் உருவாக்கப்பட்ட இந்த ஜோரோவர் உள்நாட்டு ராணுவ தளவாடங்கள் உற்பத்தியில இந்தியாவுடைய முன்னேற்றத்துக்கு சான்றாகும். ஜோரோவர் வந்து உள்நாட்டிலேயே வடிவமைக்கப்பட்டு உருவாக்கப்பட்ட இலகுரக பீரங்கியாகும். லார்சன் அண்ட் டூப்ரோ அப்படின்னு சொல்லப்படுகிற எல்என்டியுடன் இணைஞ்சு பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பு டிஆர்டிஓ இருக்கு இல்லையா, இவங்க இரண்டு பேரும் இணைஞ்சு தான் ஜோரோவர் பீரங்கியை தயாரிச்சிருக்காங்க. பத்தொன்பதாம் நூற்றாண்டுல ஜம்முடைய ராஜா குலாப் சிங்கின் கீழ் பணியாற்றிய ராணுவ ஜெனரல் ஜோரவர் சிங் நினைவாக ஜோரோவர் அப்படின்னு பெயரிடப்பட்டுச்சு. ஜோரோவர் அதிகபட்சமாக இருபத்தஞ்சு டன் எடை கொண்டதாக உருவாக்கப்பட்டிருக்கு. உயரமான மலை உச்சிகள் முதல் தீவு பகுதிகள் வரைக்கும் பல்வேறு நிலப்பரப்புகள்ல துரிதமாக செயல்படும் வகையில ஜோரோவர் வடிவமைக்கப்பட்டிருக்கு. செயற்கை நுண்ணறிவு, ட்ரோன் ஒருங்கிணைப்பு, அதிக அளவு சூழ்நிலை விழிப்புணர்வு மற்றும் நீர்வீழ்ச்சி இயக்குத்திறன் போன்ற அனைத்து நவீன தொழில்நுட்பங்களுடன் தயாரிக்கப்பட்டிருக்கு. அதாவது கடந்த சனிக்கிழமை நடைபெற்ற சோதனையில ஜோராவர் பீரங்கியில வெடிமருந்துகள் பொருத்தப்பட்டு அதனுடைய செயல்திறன் வந்து சோதிக்கப்பட்டுச்சு. மேலும் ஜோராவர் திட்டத்தின் முன்னேற்றத்தை ஆய்வு செய்த டிஆர்டிஓ தலைவர் டாக்டர் சமீர் வி காமத் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்னா, குளிர்காலத்துல பீரங்கியுடைய செயல்பாடுகள் மற்றும் அதிக உயரமான இடங்கள்ல சோதனைகள் அப்படின்னு பல்வேறு சோதனைகள் வெற்றிகரமாக நடந்து முடிஞ்சிருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாரு. ஜோராவருடைய சோதனைகள் முழுவதுமாக முடிய இன்னும் பதினெட்டு மாதங்கள் வரை ஆகலாம் அப்படின்னும், முதல் முழு சுழற்சியை முடித்து இராணுவத்தில் இணைப்பதற்கு சுமார் ஒரு வருஷம் முதல் ஒன்றரை வருஷம் வரை ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால ஜோராவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டுக்குள்ள இந்திய ராணுவத்தில் இணைக்கப்படும் அப்படின்னு நம்பிக்கை தெரிவிச்சிருக்கிறாரு.
முதல் கட்டமாக ஐம்பத்தொன்பது பீரங்கிகள் இந்திய ராணுவத்தில் இணைக்கப்படும் அப்படின்னும், அடுத்த கட்டமாக இருநூத்தி தொண்ணூத்தஞ்சு கவச வாகனங்களுடைய முக்கிய திட்டத்துக்கு ஜோரோவர் முன்னணியில இருக்கும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. பெல்ஜியத்திலிருந்து முதல் வெடிமருந்துகளை கொள்முதல் செஞ்சாலும் இப்போது உள்நாட்டிலேயே வெடிமருந்துகளை தயாரிக்க டிஆர்டிஓ வந்து முடிவெடுத்து அதற்கான நடவடிக்கையில இறங்கியிருக்கு. மேட் இன் India திட்டத்தின் கீழே இந்தியாவில் வடிவமைக்கப்பட்ட முதல் இலகுரக பீரங்கி ஜோரோவர் ஆகும். இந்திய ராணுவ அறிக்கையின்படி குறைந்தபட்சம் முன்னூத்தி ஐம்பத்தி நாலு ஜோரோவர்களை வாங்குறதுக்கு திட்டமிடப்பட்டிருக்கு. இதைத் தொடர்ந்து அடுத்த கட்டமாக எழுநூறு ஜோரோவர்களை வாங்குவதற்கான வாய்ப்பு வலுவாக இருப்பதாகவும் இந்திய ராணுவம் தெரிவிச்சிருக்காங்க. சீனாவுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில இந்த ஜோரோவர் உற்பத்தியில India வந்து முனைப்பு காட்டிட்டு வர்றாங்க. ஏற்கனவே தயாரித்த ஐநூறுக்கும் மேற்பட்ட இலகுரக பீரங்கிகள் உள்ள நிலையில தொடர்ந்து உற்பத்தியை பெருக்கிட்டு வர்றாங்க. குறிப்பாக லடாக், உத்தரகாண்ட், தவாங் மற்றும் அருணாச்சல பிரதேசம் போன்ற மிக உயரமான எல்லை பகுதிகளில் போர் ஏற்பட்டுச்சுன்னா இரண்டு நாடுகளுக்கும் இந்த இலகுரக பீரங்கிகள் மிகவும் பொருத்தமான இராணுவ தளவாடமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்திய எல்லையில சீனாவுடைய மோதலை எதிர்கொண்டு தடுக்கும் வகையில இந்த ஜோரோவர் வந்து உள்நாட்டிலே உருவாகி இருப்பது இந்தியாவுடைய சாதனையாக பார்க்கப்படுது. கடந்த நாலு வருஷத்துக்கு முன்னாடி கிழக்கு லடாக் பகுதியில கல்வான் பள்ளத்தாக்கு பகுதியில வந்து பாத்தீங்கன்னா சீன ராணுவத்துக்கும் இந்திய ராணுவத்துக்கும் இடையே மோதல் ஏற்பட்டுச்சு. அதுக்கப்புறம் இரண்டு நாடுகளுக்கு இடையே பதற்றம் நீடிக்குது. இந்த நிலையில தான் சீனாவுக்கு பதிலடி கொடுப்பதற்காக டிஆர்டிஓ வந்து இப்போ ஜோரோவர் இலகுரக பீரங்கியை தயாரிச்சிருக்கு. இந்த பீரங்கி வந்து குஜராத் மாநிலம் ஹசிராவில் வந்து சோதனை செஞ்சு பார்க்கப்பட்டது. அந்த பகுதியில் ரஷ்யாவுடைய டி நைன்டி மற்றும் டி செவன்டி டூ, அதாவது நாற்பது முதல் ஐம்பது டன் எடை உள்ள பீரங்கிகள் வந்து தயார் நிலையில இருக்கு. ஆனா இவை மலைப்பகுதியில் பயன்படுத்துவது சிரமம். அதனால தான் இலகுரக பீரங்கிகள் வந்து தேவைப்படுது. மேலும் டி செவன்டி டூ மற்றும் டி நைன்டி ஆகிய கனரக பீரங்கியை விட செங்குத்தான மலைப்பகுதிகளையும் ஆற்றின் குறுக்கிலையும் மற்ற இதர நீர்நிலை பகுதிகளையும் ஜோராவர் பீரங்கி சுலபமாக பயணிக்கும். இதன் எடை வந்து குறைவாக இருக்கிறதுனால இதை போர் நடக்கும் இடத்துக்கு விமானம் மூலம் விரைவாக எடுத்து செல்ல முடியும். இது உயரமான கோணங்கள்ல சுடும் திறன் வாய்ந்தது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் டிஆர்டிஓ தலைவர் சமீர் கே காமத் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, நம் நாட்டில் தயாரிக்கப்பட்ட இலகுரக பீரங்கியை பார்க்கும்போது மகிழ்ச்சியாகவும் பெருமையாகவும் இருக்கு. இரண்டரை ஆண்டுல ஜோராவர் பீரங்கியை வடிவமைத்து தயாரிச்சிருக்கிறோம். இதை அடுத்த ஆறு மாதங்களுக்கு பல்வேறு சோதனைக்கு உட்படுத்த வேண்டும். அதுக்கப்புறமா அடுத்த மூணு ஆண்டுகளுக்குள்ள பாலைவனங்கள், உயரமான பகுதிகள் உட்பட கோடைக்காலம் மற்றும் குளிர்காலங்களில் தொடர் பரிசோதனைக்கு உட்படுத்த வேண்டியிருக்கு. சோதனை வெற்றிகரமாக முடிஞ்சதுக்கு அப்புறம் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்குள்ள இந்திய ராணுவத்தில் இது சேர்க்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இது போன்ற முன்னூத்தி ஐம்பத்தி நாலு பீரங்கிகளை பதினேழாயிரத்தி ஐநூறு கோடிக்கு வாங்க மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் தலைமையிலான ராணுவ தளவாட கொள்முதல் கவுன்சில் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல முதற்கட்ட ஒப்புதல் அளித்திருந்தாங்க அப்படிங்கிற குறிப்பிடத்தக்கது. இதைத் தொடர்ந்து கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா, இந்தியாவுடைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகராகவும் இந்திய சீன எல்லை பிரச்சனைக்கான சிறப்பு பிரதிநிதியாகவும் அஜித் தோவால் அவர்கள் மீண்டும் நியமிக்கப்பட்டதற்கான வாழ்த்து செய்தியில சீனாவும் இந்தியாவும் இருதரப்பு எல்லைகளை தாண்டி உலகளாவிய முக்கியத்துவத்தை அதிகரிக்கும் உறவை பகிர்ந்து கொள்கின்றன அப்படின்னு சீன வெளியுறவு அமைச்சர் வாங் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு.
எல்லைப் பகுதியில் நிலைமையை சரியாக கையாள India கூட இணைந்து பணியாற்ற நாங்கள் தயார் அப்படின்னு சீன வெளியுறவு அமைச்சர் வாங்கி அவர்கள் இந்தியாவுடைய என்எஸ்சி ஆலோசகர் அஜித் தோவாலுக்கு தெரிவிச்சிருக்கிறாரு. கிழக்கு லடாக்கில் நீடிச்சிட்டு வரும் எல்லைக்கோட்டுக்கு மத்தியில எல்லை பகுதியில் நிலத்தில் நிலவும் நிலவரங்கள் தொடர்பான பிரச்சனைகளை சரியாக கையாள இந்தியாவுடைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவாலுடன் கைகோர்க்கிறதுக்கு சீன வெளியுறவு அமைச்சர் வாங்கி தயாராக இருப்பதாக தெரிவிச்சிருக்கிறாரு. அஜித் தோவால் அவர்களுக்கு நேற்றைய தினம் அனுப்பிய செய்தியில பாத்தீங்கன்னா, ஆளும் சீன கம்யூனிஸ்ட் கட்சியின் அரசியல் குழுவின் உறுப்பினரும் வெளியுறவு அமைச்சருமான வாங்கி அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்னா, சீனாவும் இந்தியாவும் உலகில் அதிக மக்கள் தொகை கொண்ட இரண்டு வளரும் நாடுகள் மற்றும் வளர்ந்து வரும் பொருளாதாரங்கள் இருதரப்பு எல்லைகளை தாண்டி உலகளாவிய முக்கியத்துவத்தை அதிகரிக்கும் உறவை பகிர்ந்து கொள்கின்றன அப்படின்னு சொல்லியிருந்தாரு. மேலும் இரண்டு நாட்டு தலைவர்களும் எட்டியுள்ள முக்கியமான ஒருமித்த கருத்தை நடைமுறைப்படுத்தவும் எல்லை பகுதிகளில் நிலவும் நிலவரங்கள் தொடர்பான பிரச்சனைகளை சரியாக கையாளவும் எல்லை பகுதியில் அமைதி மற்றும் அமைதியை கூட்டாக பாதுகாக்கவும் அஜித் தோவால் அவர்களுடன் கைகோர்க்க தயாராக இருப்பதாக வாங் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. சரி நண்பர்களே, இதோட நாம் இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேறொரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.